ரபியுல் அவ்வல் மாதத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் பிறந்தார்கள் என்பதை மட்டும்தான் பேசுகின்றோம். பிறந்தார்கள் என்பதை மட்டும்தான் பேசுகின்றோம். வரலாற்றை கொஞ்சம் திறந்து பாருங்கள், நபிகளாருடைய சீரா புத்தகங்களை வாசித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பிறந்ததும் ரபியுல் அவ்வல் மாதம், ஹிஜ்ரத் செய்ததும் ரபியுல் அவ்வல் மாதம் என்றால் மதீனாவுக்குள் நுழைந்தது, மரணித்ததும் ரபியுல் அவ்வல் மாதம். அதிலே வரலாற்று ஆசிரியர்கள் எந்த அளவுக்கு சொல்கிறார்கள் தெரியுமா? ரபியுல் அவ்வல் பன்னிரண்டிலே நபிகளார் பிறந்தார்கள் என்பதை விடவும் நபிகளார் மரணித்தது என்பது ரபியுல் அவ்வல் பன்னிரண்டு என்பதுதான் வரலாற்றுக்கு மிக பொருத்தமானது என்று வஹாபிகள் சொல்லவில்லை, தௌஹீதுவாதிகள் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்கள் சொல்லவில்லை, இப்னு தைமியா இமாமோ, அப்துல் வஹாப் இமாமோ, இப்னு கையிம் இமாமோ சொல்லவில்லை. சொன்னது யார் தெரியுமா? சொன்னது யார் தெரியுமா? அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவை சார்ந்த அவர்களை ஏற்றிருக்கின்ற இப்னு ஹஜருல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா, இப்னு ஹஜருல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா, இப்னு கதீர் ரஹிமஹுல்லா, நவவி இமாம் போன்ற மிக மூத்த அறிஞர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்றால், நாங்கள் கொண்டாடுவது நபிகளார் பிறந்த தினத்தையா நபிகளார் மரணித்த தினத்தையா என்பதை அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய தூதர் பிறந்ததும் ரபியுல் அவ்வல் மரணித்ததும் ரபியுல் அவ்வல் என்றால் பிறந்ததை வைத்து சந்தோஷப்படுவதா, மரணித்ததை வைத்து கவலைப்படுவதா? இதை மாத்திரம் நிதானமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இஸ்லாத்தின் விரோதிகள் எனக்கும் உங்களுக்கும் செய்த மிகப்பெரிய துரோகம் என்ன தெரியுமா? நபிகளார் மரணித்த செய்தியை அப்படியே மறக்கடித்து விட்டு நபிகளார் பிறந்த தினம் என்ற போர்வையில் மரணித்த நிகழ்வை சந்தோஷமாக கொண்டாடுகின்ற மனிதர்களாக ஆக்கிவிட்டார்கள். நபிகளார் மரணித்த தினத்தை மறக்கடித்து அந்த மாதத்தையும் அந்த நாளையும் கொண்டாடுகின்ற தினமாக மாற்றிய துரோகத்தை செய்தவர்கள் அவர்கள்தான் என்பதை வரலாற்றை படித்து நபிகளாருக்கு மீலாது கொண்டாடுகின்ற, mawlidh கொண்டாடுகின்ற, அன்னதானம் கொடுத்து நபிகளாருடைய நேசத்தை வெளிப்படுத்துகின்ற ஒவ்வொரு இஸ்லாமிய உறவுகளும் துரோகத்தை புரிந்து கொண்டு அவர்கள் உருவாக்கிய மீலாது mawlidh கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பதுதான் அஹ்லு சுன்னாவை நேசிப்பதற்கு அடையாளம் என்பதை இஸ்லாமிய உம்மத்து நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்கள்.